அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பானவர்களே, இன்றைய தினம் ஆஷுராவுடைய தினம். இந்த தினத்தில் நோன்பு நோக்கக்கூடியவர்களுடைய ஒருவருடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான். இந்த தினத்தில் எவ்வளவோ சிறப்புகள் நடந்திருக்கிறது. உலகம் படைக்கப்பட்டது, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டது. இப்படி எண்ணிலடங்காத விஷயங்கள். மூசா நபிக்கு அல்லாஹ் வெற்றி கொடுத்தது, ஃபிரௌன் தோற்கடிக்கப்பட்டது. இப்படி எத்தனையோ நபிமார்களுக்கு வெற்றியை அல்லாஹ் தந்திருக்கிறான். அப்படிப்பட்ட அந்த வெற்றியை அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் செய்த உதவிக்கு நன்றி செலுத்தும் விதமாக நாம் எல்லாம் நோன்பு நோக்கிறோம். அல்லாஹ் நம்முடைய நோன்பை கபூல் செய்வானாக. யாரெல்லாம் நோன்பு நோற்றிருக்கிறார்களோ அவருடைய நோன்பை எல்லாம் அல்லாஹ் கபூல் செய்து, என்னென்ன தேவைகள் நமக்கு இருக்கிறதோ, என்னென்ன கஷ்டங்கள் துன்பங்கள் இருக்கிறதோ, எப்படி நபிமார்களுக்கு அல்லாஹ் இந்த நாளில் வெற்றி கொடுத்தானோ அதுபோல நம்முடைய கஷ்டங்கள் துன்பங்கள் நோய் நொடிகள் பலா முசீபத்துகள் அனைத்தையும் விட்டு அல்லாஹ் நீக்கி நமக்கும் அல்லாஹ் வெற்றியை தருவானாக. இந்த சிறப்பான நாளை சங்கைப்படுத்தியவர்களை அல்லாஹ் சங்கைப்படுத்துவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. உங்களுடைய துவாவில் என்னையும் சேர்த்துக் கொள்ளுங்கள்.